Hello friends, welcome to S K Abithiv channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஹெல்த்தியான பாயாசம் தாங்க பார்க்க போகிறோம். அப்படி என்ன ஹெல்த்தி அப்படின்னு பார்க்குறீங்களா? கோதுமை ரவையில் தான் நான் ஒரு பாயாசம் செய்ய போகிறேங்க. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். பாயாசம் செய்யறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு சின்ன கப் அளவுக்கு கோதுமை ரவை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கோதுமை ரவை வேண்டாம் அப்படின்னா கோதுமையை கூட எடுத்து கொரகொரப்பாக மிக்சியில் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு நாலஞ்சு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க கோதுமை ரவையும் பாசிப்பருப்பையும். ஒரு கப்பு கோதுமை ரவை நான் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து கோதுமை ரவை எடுத்தோம் இல்லைங்களா, அதே கப்புலையே நாலு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு குக்கரில் வந்து ஒரு அஞ்சு விசில் விட்டு நான் எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வந்து பாத்திரத்தில் கூட வைக்கலாம். வைக்கும் போது ரொம்ப டைம் எடுத்துக்கும் கோதுமை ரவை வெ ரவை வெந்து வரத்துக்கு. அதனால் நான் குக்கரில் சேர்த்து ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ கோதுமை ரவையும் பாசி பயிரும் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. நாம் வந்து கோதுமை பாயாசம் கோதுமை ரவை பாயாசம் செய்கிறதுக்கு வந்து நான் தேங்காய் பால் சேர்த்து தான் கோதுமை ரவை பாயாசம் செய்ய போகிறேன். அதனால் ஒரு தேங்காய் எடுத்து சின்ன பீஸாக கட் பண்ணி அதை மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி விட்டு தேங்காய் பால் எடுத்துக்க போகிறேன். கப்பில் இருக்கிறது வந்து முதல் பால், டம்ளரில் வச்சுருக்கிறது வந்து ரெண்டாவது பாலுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து கோதுமை ரவையும் பாசிப்பருப்பும் வெந்து வந்திருக்கு இல்லைங்களா, இது கூட நான் ஒரு டம்ளர் அளவு ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு கோதுமை ரவைக்கு ஒரு கப்பு நாட்டு சக்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து இனிப்பு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு கால் கப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு இதே அளவு போதும். இல்லை எனக்கு நாட்டு சக்கரை பிடிக்காது அப்படிங்கிறீங்க, நார்மல் சுகரும் சேர்த்துக்கோங்க. அது வந்து ஒயிட்டாக இருக்கும், நல்லா கலர் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒயிட்டாகவே இருக்கும். நாட்டு சக்கரை சேர்த்துக்கும் போது ப்ரௌன் கலரில் இருக்கும். நான் வந்து இப்போ ரெண்டாவதாக எடுத்தோம் இல்லைங்களா, அந்த தேங்காய் பாலை சேர்த்து இது கூட மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த பாயாசத்துக்கு வந்து தேங்காய் பால் வச்சு சேர்த்துக்கும் போது செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும், அதுவே எங்களுக்கு தேங்காய் பால் பிடிக்காது அப்படிங்கிறவங்க நம்ம நார்மலாக ரெகுலராக யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த பால் வச்சும் நீங்கள் செய்யலாம். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து தேங்காய் பாலும் நாட்டு சர்க்கரை சேர்த்ததுனால ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். ஏன்னா வந்து நம்ம எப்போவுமே இனிப்பு சேர்த்துக்கும் போது கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சோமா தான் அந்த சர்க்கரையோட ஸ்மெல்லு வந்து போகும். இல்லைன்னா அப்படியே குண்டு வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ சேர்த்துறோன்னா அந்த ஸ்மெல்லாகவே இருக்கும். அதனால் சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த சமயத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் விட்டு முந்திரி திராட்சையை நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம பாயாசத்துக்கு வந்து வாசனைக்காக ஏலக்காய் சேர்த்துக்க போகிறோம். ஏலக்காயை நீங்கள் அப்படியே கூட தட்டி சேர்த்துக்கலாம். எங்களுக்கு வந்து அது துப்பியாக துப்பியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து ஒரு நாலு ஏலக்காயை பொடி பண்ணி இது கூட சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் முந்திரி திராட்சையும் வறுத்து வச்சுருக்கிறத இது கூட நான் சேர்த்துக்கிறேங்க.
இதை சேர்த்ததுக்கப்புறம் முதல் தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணால் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும் அப்படின்லாம் இல்லை, உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாயாசம் ரெடிங்க. இந்த பாயாசம் வந்து ரொம்ப கெட்டித்தன்மையாக தான் இருக்கும். நீங்கள் உடனே சாப்பிட்றீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இதுவே நீங்கள் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா ரொம்ப கெட்டியாயிரும். ஏன்னா இதில் வந்து நம்ம சேர்த்துருக்கிறது எல்லாமே கெட்டித்தன்மை கொடுக்கறது தான். அதனால் நீங்கள் தேங்காய் பால் சேர்த்தும் மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் நார்மலாக பால் சேர்த்தும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பாயாசம் வந்து ஹெல்த்தாகவும் ரொம்ப உடம்புக்கும் நல்லதுங்க. நம்ம குழந்தைங்களுக்கு வந்து எப்போவுமே ஒரே மாதிரி பாயாசம் செஞ்சு கொடுக்குறத விட இந்த மாதிரி சிறுதானியம் வச்சு செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க, உடம்புக்குமே ரொம்ப நல்லது. சிறுதானியம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பாயாசம், பொங்கல் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்களா அவங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம கோதுமை ரவையை வச்சு தான் செஞ்சுருக்கோம். இது மட்டும் இல்லைங்க, நீங்கள் தினை அரிசியில் கூட இந்த மாதிரி பாயாசம் வைக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக ஒரு டைம் நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for the வாட்சிங்.
சூப்பராக இருக்கு.